வந்து மிஸ்பிஹேவ் பண்ணாரு மேடம் நான் உங்க பக்கத்துல உட்காந்துக்கிறேன் தனியா உட்காந்த மாதிரியா வந்திருக்கு இது ஒரு பெரிய நடிகை ஒரு பிரபல நடிகரை கல்யாணம் பண்ணிருக்கு இதுலயும் ஒரே ஒரு விஷயம் நான் சொல்ல விரும்ப ஆசைப்படுறேன் உங்களுடைய மௌனம் தப்பாக தெரியும் நீங்க என்ன ஹெட்லைன் போடுவீங்க என்ன ஹெட்லைன் போடுவீங்க செருப்பால அடிக்க என்ன இது உக்கு ஒண்ணு போட்டு நாங்க போடாத உக்கு டான்ஸா என்ன மோகன்லால் சாரே கேட்டாரு ஐயோ இல்லைங்க இந்த மாதிரி எல்லாம் வச்சு முடிச்சு வாங்க வாங்கினா வாங்கிட்டேன் இந்த பக்கம் பார்த்தா சுனிதா வில்லியம்ஸ் அங்க ஸ்பேஸ்ல உட்கார்ந்து இந்த பக்கம் பார்த்தா ஒரு கமலா ஹாரிஸ் வந்து பிரசிடென்ட் ரன் பண்றாங்க நாங்க இன்னும் இந்த மாதிரி கேவலமான விஷயத்த பேசிக்கிட்டு ஐ திங்க் தட் இஸ் அயர் இன் சொசைட்டி அண்ட் ஃபார் விமன் சரி வாங்க உங்க உங்க இஷ்டம் என்ன என்ன கேள்வி கேட்டு எதாவது இதுக்காக உங்க ஃபுட்டேஜ் வரணும்னு கேளு வாங்க நான் நிறைய சொல்லிட்டேன்ல இல்லைங்க ஒரு நாலு நாளுக்கு முன்னாடி எனக்கு எஸ்ஐடியில இருந்து ஃபோன் பண்ணாங்க போன் பண்ணி நான் ஃபர்ஸ்ட் அவங்க கிட்ட வந்து என் பாராட்டுகளை சொன்னேன் பரவாயில்ல இவ்வளோ சீக்கிரமா நீங்க வந்து ஒர்க் பண்றீங்கன்னு சொன்னேன் அப்போ இதை இந்த விஷயமா கேட்டாங்க ஆமா நடந்ததுன்னு சொன்னேன் பட் நான் கம்ப்ளைண்ட் கொடுக்கல தேர்ஸ் நோ கம்ப்ளைண்ட் சார் இன்வெஸ்டிகேட் அவங்க பண்றதுக்கு எதுவும் கிடையாது நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தா என்ன இன்வெஸ்டிகேட் பண்ணலாம் கம்ப்ளைண்ட் கொடுக்கல தே ஜஸ்ட் ஜெட் கிளாரிஃபிகேஷன் இது தட்ஸ் ஆல் கண்டிப்பா நான் எப்ப சொல்லிருந்தேன் கமிட்டினா வந்து நீங்க வந்து நான் ஒன்னே ஒன்னு சொல்ல விரும்புறேன் ஏன்னா நீங்க பிரஸ் எல்லாருமே இருக்கிறதுனால கமிட்டின்னா என்ன இவ்வளோ அக்கிரமம் நடக்குதா தமிழ்ல அப்படியெல்லாம் கிடையாது தமிழ்ல அந்த அளவுக்கு நிறைய குறைஞ்சி போச்சு ஏன்னா படிச்சவங்க வந்துருப்பாங்க வந்திருக்காங்க அவங்கவுங்க வந்து அவங்க பிஹேவியர் மாறி போச்சு அவங்களுடைய ஆட்டிடியூட் மாறி போச்சு எல்லாமே வெரி வெரி என்ன சொல்றது ரொம்ப கான்பிடண்டா இருக்காங்க ரொம்ப ஸ்மார்ட்டா இருக்காங்க எல்லாரும் அந்த மாதிரி இருக்காங்க ஸோ எங்கேயோ ஒரு இடத்துல நான் நினைக்கிறேன் ரெண்டாவது தரத்துல இருக்கிற கேரக்டர் ஆர்டிஸ்டோ இல்லை ஏதாவது ஒரு கதாபாத்திரம் எங்கேயோ ஒரு இடத்துல தவறு நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு நான் சொல்றது ஒரே ஒரு விஷயம் நான் ஏன் இதை பத்தி பேசினா இன்னைக்கு ஏன் பேசினேன்னா ஏன் அதுக்கு முன்னாடி சொல்லணும் அந்த இடத்துல நான் என்ன பண்ணுமோ நான் பண்ணிட்டேன் என்ன மோகன்லால் சாரே கேட்டாரு ஐயோ இது என் செட்ல நடந்த சார் நான் பேர் சொல்ல விரும்பல இது நீங்களோ வேற யாரோங்கிறது நான் சொல்ல ஆனா யா பெரிய ஆளுங்கள் யாரும் அந்த செட்டில் இல்ல நான் நடந்து போகும்போது பார்க்கறது நான் பார்த்தோன்னே ஆனா எனக்கு அந்த பாஷையில எனக்கு அவ்வளவு ஃப்ளூவெண்ட் இல்லாதனால நான் பேசல ஒரு தமிழ் கிட்ட என்னது இது அப்படின்னு இல்லைங்க இந்த மாதிரி எல்லாம் புடிச்சு வாங்குவாங்கன்னா வாங்கிட்டேன் ஒருத்தர் ஒரு காப்பி அனுப்பிச்சிருப்பான் பாவ்ட் இருக்கும் அப்புறம் நான் வந்து ப்ரொடக்ஷனை கூப்பிட்டு சத்த போட்டு இந்த மாதிரி நீங்க வந்து நீங்க தான் பாதுகாப்பு கொடுக்கணும் இதெல்லாம் கேரவன்ஸ் வந்து ஐ ப்ரடு ஹீரோவோட கண்ட்ரோல் கிடையாது இல்லனா சும்மா அவர் மேல போடணும் இவர் மேல போடணும் இங்க சென்சேஷனலைஸ் பண்றதுக்காக இல்லை ஹேமா கமெனியில இந்த மாதிரி எல்லாம் பாதுகாப்பு வேண்டும் அப்படின்னு அங்க சொல்லிருக்காங்க இந்த மாதிரி ஃபெயிலிங்ஸ் இருக்கு அதை கரெக்ட் பண்றதுக்கு இதுவும் ஒரு ஒரு இடம் இந்த இடையும் இந்த இடத்தையும் நீங்க கரெக்ட் பண்ணுங்கிறதுக்காக தான் நான் இந்த விஷயத்தையே பேசுறேன் அண்டு என் லைஃப்ல இது வரைக்கும் எந்த பிரச்சனை வந்தாலும் நான் நான் ஃபேஸ் ஃபேஸ் தனியாக தான் பெரிய சண்டை நடக்கும் அங்க ஹீரோவும் இருப்பாங்க சில சில ஹீரோ வந்து என்ன ப்ராப்ளம் கேட்பாங்க ஹீரோஸ் கண்டுக்காத மாதிரி அந்த பக்கம் போயிடுவாங்க டு சர்வைவ் விமன் நாங்கள் பெண்கள் வந்து பிறவிலேயே ரொம்ப ஸ்ட்ராங் ஆனவங்க எங்களுக்கு எல்லாமே நம்மளால செய்ய முடியும் ஆனால் எங்கேயோ ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜில எங்களை பின்னாடி தள்ளிட்டாங்க இன்ன வரைக்கும் நாங்க வந்து அதை போராடிக்கிட்டே இருக்கோம் சார் மூடி மறைக்கிறது இல்லைங்க நீங்க இப்ப நான் ஒன்னே ஒன்னு பிரஸ் கிட்ட கேக்குறேன் தயவு செஞ்சு சொல்லுங்க உங்களுக்கு தெரியாதுன்னு உங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லுங்க எவனோ உட்காந்துக்கிட்டு பக்கத்துல இருந்து பார்த்தவன் மாதிரி பேசுறாங்க உங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லுங்க

இதையெல்லாம் நிறைய பேர்கள் சம்மந்தப்பட்டிருக்காங்க அங்கங்க தவறு பண்ணிருக்காங்க இன்னைக்கு அதை அனுபவிச்சிருக்காங்க அதை அனுபவிச்சவங்களும் நான் பாத்துட்டேன் அத பத்தி நான் இப்ப பேச விரும்பல ஏன்னா அந்த இடத்துல நான் எப்படி ஹேண்டில் பண்ணுமோ நான் ஹேண்டில் பண்ணிருக்கேன் அந்தந்த இடத்துல அந்தந்த ஹீரோயின்ஸோ அந்தந்த ஆர்டிஸ்டோ எப்படி ஹேண்டில் பண்ணுமோ அவங்க ஹேண்டில் பண்ணிருக்காங்க இது வந்து மீடியால பேசியோ மக்கள் மக்களிடம் போய் எங்களுக்கு இப்படி நடந்து போச்சு நாங்க கரெக்டா ஹேண்டில் பண்ணிருக்கோம் ஆனால் நான் என்ன நினைக்கிறேன்னா வருங்கால பெண்களுக்கும் வருங்கால சமுதாயத்துக்கும் வருங்கால ஆர்டிஸ்டுக்கும் தேர் பி புரொடெக்ஷன் ஏன்னா இன்னைக்கு எரோ போயிடுச்சு எ எங்கயோ இருக்கிற ஒரு கேமரால ஒரு சிசிடிவில இருந்து நீங்க ஒரு விஷுவல் குடிக்கிறீங்க அத பத்தி எழுதுறீங்க கரெக்டா சோ இப்போ இருக்க எரால ப்ளீஸ் இதெல்லாம் இருக்கு உங்க பாதுகாப்பு நீங்க கரெக்ட் பண்ணிக்கங்க இப்ப நான் ப்ரொடியூசர் கான்செப்ட் போனே நான் இன்டர்மெண்ட் கேக்கறேன்ல இதுல நாங்க என்ன என்ன பத்திரமா பாத்து பண்ணோம்னா ஐயோ நீங்க இந்த மாதிரி எல்லாம் இருபது வருஷத்துக்கு மூணு வருஷம் எவ்வளவு பெண்களுக்கு ஒரு இன்சிடென்ட் நடந்ததுன்னா ஒரு கமிட்டி இருந்தா சங்கத்துல நான் நாசர் கிட்ட சொன்னது வந்து கீப் அ ஸ்ட்ராங் கமிட்டி ஒரு போலீஸ் ஆஃபீஸரோ ஒரு லாயரோ இதை வச்சீங்கன்னா ஒரு செக்யூராயோ இவங்க கிட்ட சொன்னா எதாவது நடக்கும்னு நம்புற ஒரு கமிட்டி வைங்க நிர்பயா கேஸ் வந்து எட்டு வருஷம் நிர்பயா அவ்வளவு பெண்களாக ஐயோ யாருக்குமே அது ஒரு என்கரேஜிங்காவே இல்ல இன்னைக்கு கேல்கலேட்டால அந்த பொண்ணு பரிதாம செத்துப்போம் ஐயோ இந்த பொண்ணுக்கு எப்ப நியாயம் கிடைக்கும் இவ சாவுக்கு எப்ப இந்த தண்டனை கொடுக்க போறாங்கன்னு நினைக்க போகுது இன்று பிரதமர் மோதிஜி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா இந்த மாதிரி தவறுகள் பெண்களுக்கோ குழந்தைகளுக்கோ நடந்தா யூ ஹாவ் டு ஃபாஸ்ட் ட்ராக் இட் சீக்கிரமா முடிக்கிறதுக்கு நீங்க வலியுறுத்துங்கன்னு சொல்லியிருக்காரு ஒரு பிரைம் மினிஸ்டர் சொல்ல போகும்போது எங்களுக்கு மனசு திருப்தியா இருக்கு ஓஹோ இது மாறணும் மாறதுக்காக தான் நான் குரல் கொடுத்தேன் நெக்ஸ்ட் மாலை மனசு சொல்லுங்க

ப்ரொடியூசர் ப்ரொடக்ஷன் இப்போ இருக்கிற காலகட்டம் வந்து நான் இப்போ எல்லா ஹீரோஸ் கூடயும் நினைச்சிருக்கேன் எல்லா புது ஹீரோஸ் கூடயும் நினைச்சிருக்கேன் புது டைரக்டர்ஸ் கூட நினைச்சிருக்கேன் பாதுகாப்புங்கிறது இப்போ ஐ டோன்ட் சி ஒரு பெரிய ரிஸ்க் ஃபேக்டர் இருக்கிற மாதிரி என் கண் முன்னாடி தெரியல முன்ன தெரிஞ்ச மாதிரி இப்போ தெரியல பின்னாடி ஏதாவது நடக்குதான்னு தெரியல இல்லை அவங்கவுங்க லவ் பண்றேன்னு சொல்லி ஏமாத்துறாங்களான்னு எனக்கு தெரியல ஏன்னா இது வேற மாடல் இப்போ சரிங்களா அதனால எனக்கு அது அவ்வளோ என் கண்ணுக்கு வரல பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது இந்த மாதிரி டான்சர்ஸுக்கு அடுத்த ஆர்டிஸ்டுங்களுக்கு செகண்ட் கிரேடர் ஆர்டிஸ்டுக்கு அது கிரேடுன்னு சொன்னால் இன்னொரு கேரக்டர் பண்ணுறவங்க இப்போ ஹீரோயின்னா எல்லாரும் விழுந்தடிச்சு எங்களை கவனிப்பாங்க அடுத்த கேரக்டர் ஆர்டிஸ்டா அவங்கள வந்து பாதுகாப்பு பாதுகாக்க வேண்டியது ப்ரொடியூசர் இது நான் ப்ரொடியூசர் கவுன்சிலே சொல்லியிருக்கேன் நீங்கள் வந்து இவங்களுக்கு வந்து ஒரு டாய்லெட்டோ சேஞ்சிங் ஃபெசிலிட்டிஸோ கேரவான்ஸ் வந்து ப்ரொடெக்டடா இருக்கோ இதெல்லாம் பார்க்க வேண்டியது புரொடக்ஷன் சோ அங்க ஏதாவது ஒரு தவறு நடந்தா அந்த பெண்ணுக்கு நம்ம அவேர்னஸ் கொடுக்கணும் நீ இங்க வா இங்க வந்து பதில் இங்க வந்து சொல்லு ஏன்னா இது அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் சொன்னோம் பத்து வருஷம் பத்து இது ஆம்பளைங்க கேட்கிற ஒரு காமனான கேள்வி ஒரு பெண்ணோட மனநிலை யாருக்குங்க தெரியும் அந்த அஞ்சு வருஷத்துல எவ்வளவு வேதனை அனுபவிச்சிருக்காங்க வேலை இல்லாம கஷ்டப்பட்டிருக்காங்க குடும்பத்தை பார்த்துக்கணும் குழந்தைய பார்த்துக்கணும் எவ்வளவு விஷயத்த சுமந்துக்கிட்டு இருக்காங்க எல்லா பெண்களும் ஒரு ஒரு துறையிலயும் நான் சொல்றேன் ஒரு ஒரு துறையில அது யாரா இருக்கட்டும் ஒரு சமைக்கிற பொம்பளையா இருக்கட்டும் இல்லாட்டி பெரிய இருக்கட்டும் பெரிய ஐடி கம்பெனியில இருக்கிறவங்களா இருக்கட்டும் அவங்க எல்லாம் பாதிக்கப்படுறது படுறவங்களுக்கு ஐடி கம்பெனில யூ ஹேவ் ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட் அந்த மாதிரி ஒரு ஹை லெவல் ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட் நம்ம உருவாக்கணும் வித் ட்ரஸ்ட்

நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேங்க இருக்கலாம் அவங்க அவங்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு இருக்கலாம் என்ன பொறுத்த வரைக்கும் இப்ப வந்து எனக்கு அவ்வளோ கண்ணுக்கு தெரியல ஒருவேளை பண்றதுனால நான் அதை பாக்கலையா எனக்கு தெரியல பட் யூஸ்வலா வந்து ஏதாவது ஒரு ஆர்டிஸ்ட் வந்து என்கிட்ட சொல்லுவாங்க முன்னெல்லாம் யாராவது வந்து என் ரூம்ல இருப்பாங்க இல்லன்னா செட்ல வந்து மேடம் நான் உங்க பக்கத்துல உட்காந்துக்கிறேன் அங்க தனியா உட்காந்தா அவங்க ஒரு மாதிரியாக பேசுகிறாங்கன்னா சரி பக்கத்தில் உட்கார் யார் நான் இருக்கப்போகுது அவங்க யாரும் வரமாட்டாங்கன்னா அந்த பொண்ணுக்கு ஒரு தைரியம் வந்திருக்கு இது ஒரு பெரிய நடிகை ஒரு பிரபல நடிக் நடிகரை கல்யாணம் பண்ணியிருக்கு அந்த பெண்ணுக்கு நான் வந்து இந்த மாதிரி ஒரு இடத்துல ஒரு பெரிய ஒரு நடிகர் குடிச்சிட்டு வந்து மிஸ்பிஹேவ் பண்ணாரு அப்போ என் கணவர் பக்கத்தில் இருந்தாங்க என் கணவர் வந்து தயவு செஞ்சு நீ எதுவும் சொல்லாத குடிச்சிருக்காங்க அப்படிங்கிறாரு அந்த சமயம் பார்த்து அவர் எங்கேயோ கூப்பிட்டாங்க போயிட்டாரு அந்த ஆளை வந்து நான் என்னென்ன பேசணுமோ நான் பேசிட்டேன் அந்த பொண்ணு வந்து என்ன கட்டி பிடிச்சு சொல்லி எனக்கு பாச தெரியாது நீ எனக்கு என்னமோ தெரியும் ஐ லவ் யூன்னு சொல்லி இன்ன வரைக்கும் எனக்கு ஒரு நெருங்கிய ஒரு இருக்காங்க தப்பு நடக்கிற இடத்துல கட்டி கேக்குறோம் அதை கரெக்ட் பண்றோம் அதை கொண்டு வந்து நான் பப்ளிக்லயோ மீடியாலயோ அது போய் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணா என்ன பண்ண போறோம் எனக்கு என்னன்னா நிறைய அதை தப்பு பண்றவங்க நான் என் கண்ணால பார்த்திருக்கேன் நிறைய பேர் தப்பு பண்ணிருக்காங்க ஆனா சொசைட்டி வந்து அந்த ஆம்பளைய தான் மேலே தூக்கி வச்சு கொண்டாடுறீங்க மேல தூக்கி வச்சு நீங்க கொண்டாடுறீங்க அப்ப எங்க ஹீரோயின்ஸ் ஒவ்வொரு ஹீரோயினுக்கும் ஒரு கதை இருக்குங்க எனக்கு தெரியும் அந்த ஹீரோயின்ஸ் எல்லாம் என் பக்கத்துல உட்கார்ந்துட்டு நாங்கள் இப்படியே உட்காந்துட்டு இருக்கோம் நாங்க எனக்கு அதுதான் எனக்கு ஃபெயிலியரா தெரியும் இந்த பக்கம் பார்த்தா சுனிதா வில்லியம்ஸ் அப் இங்க ஸ்பேஸ்ல இந்த பக்கம் பார்த்தா ஒரு கமலா ஹாரிஸ் வந்து பிரசிடென்ட்க்கு ரன் பண்றாங்க நாங்க இன்னும் இந்த மாதிரி கேவலமான விஷயத்தை பேசிக்கிட்டு இருக்கோம் ஐ திங்க் தட் இஸ் a failure in society and government தெரியலனா அவருக்கு தெரியலதான் அவர் தெரிஞ்சா அவர் சொல்லுவாரு சார் நான் ஒன்னே இதுல இதுலயும் ஒரே ஒரு விஷயம் நான் சொல்ல விரும்புறேன் ஆசைப்படுறேன் உங்களுடைய மௌனம் தப்பாக தெரியும் உங்களுடைய மௌனம் நீங்க வந்து இது எதுக்கு சொல்லணும் இது சொன்னா இது நான் என்ன என்ன பதில் சொல்லணும் ஒண்ணும் சொல்ல வேண்டாம் நான் இந்த பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்காக எல்லாருடைய முக்காந்து நான் சரியாக செயல்படுவேன் ஒரு வார்த்தை சொன்னா அந்த பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு வந்து ஒரு சகோதரியா இருக்கலாம் பட் இஸ் உங்க உங்க இருக்கிற பெண் அவங்க பெரிய யார் யார் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னா ஒவ்வொரு கதாநாயகனுக்கும் தெரியும் ஒவ்வொரு ஆர்டிஸ்ட்கும் தெரியும் ஒவ்வொரு டைரக்டருக்கு தெரியும் தெரியலன்னு இல்லை அவங்க வந்து ஒரு வார்த்தை அந்த பெண் பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு சொன்னா உண்மையிலே சந்தோஷமாக இருக்கும் சந்தோஷமாக இருக்கும் நான் இது என் கணவரிடம் சொன்னேன் அவர் ஆஃப் கோர்ஸ் அது பாலிட்டிக்கலா அவர் எப்படி அது அது என்ன கரெக்ஷன் கொடுக்க முடியுங்கிறது அவர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு ஏன்னா அவர் நடிகர் சங்கத்துல அவர் மெம்பர் கிடையாது தூக்கி போட்டாச்சு அவர் அது இன்னும் அவனால அது ரீச் ஸ்டே பண்ண தெரியல தெரியலன்னு சொன்னேன் ஓகே ஐ நீட் ஸ்டே பண்ணல தெரியலன்னு சொன்னேன் ஸோ பேசிக்கலி இந்த மாதிரி எல்லாரும் குரல் கொடுத்தா நீங்க வந்து பப்ளிக்ல கொடுக்க வேண்டாம் உங்களுக்கு பப்ளிக்ல பேச பிடிக்கல ஏன்னா இந்த மாதிரி மீடியாவில் பேசுனா ஐ திங்க் லாட் ஆஃப் பீப்பிள் கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக இருக்காங்க என்ன என்ன உடனே மிஸ்கன்ஸ்ட்ரூட் பண்ணுறாங்க நீங்கள் என்ன ஹெட்லைன் போடுவீங்க என்ன ஹெட்லைன் போடுவீங்க நானும் இதெல்லாம் பார்க்குறதே இல்லை பார்த்தா ராதிகா பேட்டர் விட்டீங்க ராதிகா விஷாலுக்கு சவால் விட்டார் செருப்பால் அடிக்க இது என்ன இது ஹுக்கு ஒன்று போட்டு நாங்கள் போடாத ஹுக்கா டான்ஸா ஆ என்ன ஹுக்கு நான் கேட்குறது வந்து கிரஃப்ட் ஆஃப் த மேட்டர் இன்னைக்கு என்ன யூ ஆல் ஹெப் சிஸ்டர்ஸ் உங்க எல்லாருக்கும் அம்மா இருக்காங்க தங்கச்சி இருக்காங்க மனைவி இருக்காங்க ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட் என்னுடைய பர்சனன் லைஃப்போ இல்லைன்னு இன்னொரு நடிகையோட பர்சனன் லைஃப் அவ கடக்குறா அவள் நிர்வாணமா நினச்சா அவள் யாருங்க எங்கள வாட் இஸ் இஸ் ரப்பிஷ் இது வந்து வைப் தப்புங்க ஒரு பெண்ணை பத்தி இப்படி பேசுறது தப்பு ஏன்னா நியூஸ் இஸ் டிஃப்ரெண்ட் நீங்க போர்த் எஸ்டேட் நீங்க வந்து ஒரு நியூஸ வந்து சொல்றீங்க தவறா சொல்ல எங்களுக்காக நீங்கள் குரல் கொடுங்க சொசைட்டியை மாத்துங்க சாரி நான் ரொம்ப ஏதோ கிளாஸ் எடுக்கிற மாதிரி இருக்கேன்